மூலம் நட்சத்திரமான உங்களுக்கு வாழ்நாள் பரிகாரங்கள் 3. ரொம்ப நல்லவங்களான நீங்கள் கேதுவோட நட்சத்திரங்கிறதால ஒரு திடீர்னு துக்கம் வர்றது, யாரோ ஒருத்தர் சரியில்லைன்னா கூட அது உங்களை பாதிக்கிறது. அதாவது உங்களோட குடும்பத்தில் இருக்கவங்க ஒருத்தங்க சரியில்லைன்னா அதனுடைய தாக்கம் உங்களுக்கு பிரதிபலிக்கிறது, இது போல் இருக்கும். சில நேரங்களில் குடும்ப உறவுகளில் உங்களோட மெர்ஜாகி போக முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். மனதுக்குள்ளே அப்போல்லாம் ஒரு துக்கம், ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது, அது போலெல்லாம் வரும். இதுக்கு காரணம் நீங்கள் கேதுவோட நட்சத்திரம். முதல் பரிகாரம் என்னன்னு பார்க்கலாமா? பஞ்சமி திதி அன்னைக்கு உங்கள் பக்கத்தில் ஒரு பாம்பு புத்து இருக்குது அப்படின்னா அதில் ஒரு மஞ்சள் தூவி குங்குமம் தூவி ஒரு 3 சுற்று சுற்றி வந்து அந்த இடத்துல அந்த நேரத்தில் காளி தேவியை நீங்கள் வணங்கும்போது உங்களுக்கு அந்த கேது தடைகளை கொடுக்க மாட்டார். பக்கத்தில் பாம்பு புத்து இல்லை, பரவாயில்ல, செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ ராகு காலத்தில் நீங்கள் பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலுக்கு போய் வரலாம். ஒரு 5 நிமிடம் அங்கே தியானம் பண்ணி வாங்க. உங்களோட துக்கங்களை அவ்வளவு அழகாக காளி தேவி களைவாள். ரெண்டாவது பரிகாரம், தாயை இழந்த குழந்தைகள் அல்லது குழந்தைகள் மரணித்த அந்த மாதிரி பெற்றோர் இருப்பாங்க இல்லையா, அப்படி பெற்றோருக்கு நீங்கள் செய்கிறதா இருந்தால் வஸ்திரம், சேலை, அவங்களுக்கு தேவையான சாப்பாட்டு பொருள்கள் வாங்கி தரலாம். இல்லை தாய் தகப்பனை இழந்த குழந்தைகள், இல்லை ஒரு தாயை மட்டும் இழந்திருக்கு, இல்லை அது தகப்பனை மட்டும் இழந்திருக்கு, அது மாதிரி குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் அவ்வப்போது செய்து வரலாம். இதெல்லாம் வாழ்நாள் பரிகாரங்கள். இதெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு உறவுகள் உங்கள் கூட ஒரு அட்டாச்சாக இருக்கும். நல்ல ஆன்மீக ஞானமுள்ள உங்களுக்கு அவ்வப்போது ஒரு சங்கடம், முயற்சியில் தடங்கள் இதெல்லாமே விலகும். அடுத்து மூணாவது பரிகாரம், பிரதோஷ காலங்கள்லையோ இல்லை ஒரு திங்கள் கிழமைகள்லையோ நீங்கள் சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு இடத்துல உட்காந்து ஓம் நம சிவாய மனசுக்குள்ளே 108 முறை, இல்லை உங்களால் எத்தனை முறை முடியுதோ அதை உங்களோட உள்ளிழுக்கிற மூச்சு வெளிவிடுற மூச்சை கவனிச்சுக்கிட்டே சொல்லி வாங்க. எதிர்மறை தாக்கங்கள் கண்டிப்பாக விலகும். நீங்கள் கேதுவோட நட்சத்திரம், ஆனால் குருவனுடைய வீட்டில் இருக்கீங்க. அப்போ வியாழக்கிழமைகளில் ஒரு மகானை வழிபடுறது, இல்லை உங்களுக்கு அதில் ஒரு பரிச்சயம் இல்லைன்னா ஓம் குருவே நம்ம சொல்லிக்கிறது வியாழக்கிழமை முழுசுமே. அதோட வறியவர்களை யாரும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸோட ஒரு வஸ்திரத்தோட செப்பல், புது செருப்பு வாங்கி கொடுக்கும் போதும் உங்கள் மனதுக்கு ஏதோ ஒரு நேரம் ஒரு ஏற்றத்தாழ்வு, ஒரு இன்ஃபீரியாரிட்டி வருது பார்த்தீங்களா, அது சனியினுடைய தாக்கத்தினால நிறைய மூல நட்சத்திரக்காரங்களுக்கு வரும். அதெல்லாமே விலகும். மேலே சொன்ன இத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு பரிகாரம்னாலும் உங்களோட இந்த நட்சத்திரத்தில் நிறைய ஆன்மீகவாதிகள் பிறந்திருக்காங்க. அப்போ உங்களுக்கு கஷ்டங்கள் வரும், அதோட நன்மைகளும் வந்தே தீரும். ஏன்னா அற்புதமான நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள். இனிமேல் யாராவது நீங்கள் மூல நட்சத்திரமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் காதில் வாங்கக்கூடாது. அதாவது நெகட்டிவாக மற்றவங்க சொன்னாங்கன்னா. உங்களுக்கு எப்பெல்லாம் மனசில் தைரியம் குறையுதோ ஹனுமான மனசுக்குள்ளே நினைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சக்தி பிறக்கும் எப்பயுமே.